மயிலாடுதுறையில் சத்துணவு ஊழிய சங்கம் சார்பில் உண்ணாவிரத போராட்டம். திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாததை கண்டித்து ஏராளமான ஊழியர்கள் கோஷங்களை எழுப்பினர். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பில் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ராமதேவன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் அனைத்து நிலை சத்துணவு ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் காலி பணியிடங்களை நிரப்பி திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியின் போது அளித்த சத்துணவு ஊழியர்களை அரசு ஊழியர்களாக்கி முறையான காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். மாதாந்திர ஓய்வூதியம் 9000 ரூபாய் வழங்கிட வேண்டும். காலை சிற்றுண்டி திட்டத்தை அனைத்து பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தி சத்துணவு ஊழியர்களை கொண்டு செயல்படுத்திட வேண்டும். சத்துணவு ஊழியர்களுக்கு பணியிட மாறுதல் உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தங்களது கோரிக்கைகளை தமிழக முதல்வரிடம் வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.